Welcome to Standards YouTube channel.
இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் உள்ள சந்தையில் மக்காச்சோளம் மொத்த விற்பனை விலையில் இப்போ பார்க்கலாம். உடுமலைப்பேட்டை சந்தையில் மக்காச்சோளம் வரவு அரைவல் ஜீரோ புள்ளி ஜீரோ டன். இவை அனைத்துமே ஹைபிரிட் வகையை சார்ந்தது. மக்காச்சோளம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தோரு ரூபா ஐம்பது பைசாவுக்கும் அதிகபட்சம் இருபத்தி மூன்று ரூபா இருபத்தஞ்சி பைசாவுக்கும் விலை வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. அதே இது நூறு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.